வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீளா தியாகராஜா, செய்திகள் வாசிப்பவர் பாலா விக்னேஸ்வரன். வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். தாய்ப்பொங்கல் தினத்தில் ஜனாதிபதி அனுர வடக்குக்கு விஜயம், மூன்று முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்பு. பிரதமருக்கு ஆதரவாக தமிழ் கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு முட்டுக்கட்டை. டக்ளஸின் கைது ஒரு கண் துடைப்பு நாடகமா? ஜேவிபி அரசின் அரசியல் நிகழ்ச்சி குறித்து சந்தேகம். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நான்கு மாகாணங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூத எழுத்தாளர் நீக்கப்பட்டாரா? முதலமைச்சர் கருத்தால் மூண்ட புதிய சர்ச்சை. வீதிகள் சூழ்ந்த வெள்ளம், வீடுகள் சேதம். குயின்ஸ்லாந்தில் பதிமூன்றாவது நாளாக தொடரும் வானிலை அபாயம். சினிமா மற்றும் சட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் களம் இறங்கும் விஜய். தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் உற்சாகம். கனடா செல்லும் கனவில் சிக்கல். பெற்றோர் தாத்தா பாட்டி அனுசரணை திட்டம் திடீர் நிறுத்தம். வீரர்களை தாக்கினால் வேட்டையாடுவோம். I S தீவிரவாதிகளுக்கு அமெரிக்கா கடும் எச்சரிக்கை. இலங்கை பாகிஸ்தான் அணிகள் இன்று பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். தாய்ப்பொங்கல் தினமான பதினைந்தாம் தேதி வடமாகாணத்துக்கு பயணம் செய்ய இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று பொங்கல் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உள்ளார். இதன்படி மன்னார் மாவட்டத்தின் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்தில் நடைபெறும் தாய்ப்பொங்கல் நிகழ்வில் அவர் கலந்து கொள்வார். அன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வேலணை முருகன் ஆலயத்தில் இடம்பெறும் தாய்ப்பொங்கல் நிகழ்வில் கலந்து கொள்வதோடு மானிப்பாய் மருதடி ஆலயத்தில் இடம்பெறும் பொங்கல் நிகழ்விலும் கலந்து கொள்ள இருக்கிறார். இதேவேளை வடமாகாணத்துக்கு வருகை தரும் ஜனாதிபதி அத்துமீறிய இந்திய கடற்தொழில் நடவடிக்கைகளுக்கு தீர்வு தர வேண்டும் என கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அகில இலங்கை கடல் தொழில் மற்றும் கமத்தொழில் சமாசத்தின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் கடற்தொழிலாளர் இணையத்தின் தலைவருமான என் பி சுப்பிரமணியம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். கலாநிதி ஹரிணி அமேசூரி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவு அளிக்காதிருக்க தமிழ் தேசிய கட்சிகள் தீர்மானித்துள்ளன. குறித்த பிரேரணைக்கு தமது கட்சி ஆதரவளிக்காது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசியல் சூழலில் இந்த பிரேரணை ஒரு கொள்கை சண்டையாகவே முடியும். அரசியல் அழுத்தத்தை உருவாக்கும் முயற்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஆதரவு அளிக்காது என தெரிய வருகிறது. கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சியால் தற்போது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் அவதூறு பிரசாரங்களை ஏற்க முடியாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு பிரதமர் நேற்று முன்தினம் சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஒரு சாதாரண குற்றவாளி அல்ல என்றும் அவர் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டியவர், ஒரு போர் குற்றவாளி என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுஹாஸ் தெரிவித்துள்ளார். இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கியை பாதாள உலக குழுவுக்கு கையளித்த குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கும் டக்ளஸ் தேவானந்தாவை கடுமையாக சாடியிருக்கும் சுஹாஸ் அவர் வரும் ஆயுத மோசடியோடு தொடர்புடையவர் மட்டுமல்ல என சுட்டிக்காட்டினார். அரசு இயந்திரத்துடன் இணைந்து நூற்றுக்கணக்கான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்பு கூறிய வேண்டியவரும் அவரே என்றும் சுஹாஸ் பகிரங்கமாக பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளார். இந்தியாவில் நிலுவையில் இருக்கும் சூளைமேடு கொலை வழக்கையும் சுட்டிக்காட்டிய அவர் தற்போதைய ஜேவிபி மற்றும் என்பிபி அரசாங்கம் பிள்ளையான் மற்றும் வியாழேந்திரன் போன்றவர்களை கைது செய்தது போல வரும் அரசியல் லாபத்துக்காகவும் அடியாட்களை தம்வசம் இழுப்பதற்காகவுமே இந்த நாடகத்தை ஆடுவதாகவும் தெரிவித்தார். இந்த கைது வரும் கண் துடைப்பாக இல்லாமல் அவர் செய்த மனிதாபிமானம் அல்லாத குற்றங்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட்டால் மட்டுமே அது உண்மையான சட்ட ஆட்சியாக அமையும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுஹாஸ் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் வளைகுடா பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலு இழந்திருப்பதாக வளிமண்டல இயல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக வடக்கு வடக்கு வடமத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு மேல் மற்றும் சப்ரமுகா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படலாம். கடல் தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த விசேட எச்சரிக்கை தற்போது நீக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் புத்தளத்திலிருந்து காங்கேசந்துறை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும் என்பதால் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இடியோடு கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பு பெற பொதுமக்கள் தேவையான முன் ஆயத்தங்களை மேற்கொள்ளுமாறும் திணைக்களம் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளது. திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள சோமவதி வீதியில் இருக்கும் தபசர கொல விகாரையின் மலை உச்சியில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை ஒன்று இனம் தெரியாதோரால் இன்று திருடிச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து நேற்றைய தினம் சேருநுவர போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த ஆறாம் தேதி அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை திருடப்பட்டிருக்கலாம். இதனை அடுத்து அதுக்கு பதிலாக வைக்கப்பட்டிருந்த இந்த சிலையும் திருடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசிப்பவரின் சொகுசு வீட்டினை வாடகைக்கு பெற்று வீட்டை தவறான நடவடிக்கைக்கு பயன்படுத்திய ஒருவர் உட்பட நால்வர் கோப்பாய் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். திருநெல்வேலி பகுதியில் வெளிநாட்டில் வசிக்கும் ஒருவர் சொகுசு வீடு ஒன்றை கட்டி அதனை கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒருவருக்கு வாடகைக்கு வழங்கியிருக்கிறார். அந்த நிலையில் குறித்த வீட்டுக்கு ஆண்கள், பெண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்கள், கார்களில் வந்து செல்வதை அயலவர்கள் கவனித்துள்ளார்கள்.
இந்த நிலையில் தவறான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என்பதை ஊகித்து வெளிநாட்டில் உள்ள வீட்டின் உரிமையாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் அவர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த வீட்டை தமது கண்காணிப்புக்குள் கொண்டு வந்து சில நாட்களாக அவதானங்களை மேற்கொண்டார்கள். இவ்வகையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை வீட்டை அவர்கள் முற்றுகையிட்டார்கள். இப்போது இதன்போது வீட்டினுள் சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது தென்னிலங்கையிலிருந்து தவறான நடவடிக்கைகளுக்காக அழைத்து வரப்பட்டிருந்த மூன்று பெண்கள் மற்றும் வீட்டினை வாடகைக்கு பெற்றிருந்த நபர் ஆகிய நால்வரையும் போலீசார் கைது செய்துள்ளார்கள். விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அடுத்து ஆஸ்திரேலிய செய்திகள். ஆஸ்திரேலியாவின் புகழ்மிக்க அடிலைட் எழுத்தாளர் புகழ்மிக்க அடிலைட் எழுத்தாளர் வாரம் விழாவிலிருந்து பாலஸ்தீனிய ஆஸ்திரேலிய எழுத்தாளர் ரெண்டா அப்டல் ஃபட்டா நீக்கப்பட்டிருப்பது அந்த நாட்டு இலக்கிய துறையில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் மெல்பர்னில் நடந்த தாக்குதல்களின் பின்னணியில் கலாச்சார உணர்திறன் கருதி இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இருப்பினும் இந்த நடவடிக்கை பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனவெறி மற்றும் தணிக்கை என ராண்டா குற்றம் சாட்டியுள்ளார். அவருக்கு ஆதரவாக இதுவரை எழுபதுக்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் விழாவிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யூத எழுத்தாளர் தாமஸ் எல் ஃப்ரீட்மன் நீக்கப்பட்டதை போன்றே இதுவும் ஒரு நடுநிலைமையான முடிவு என தெற்கு ஆஸ்திரேலியாவின் முதலமைச்சர் பீட்டர் மெலினஸ்கஸ் தெரிவித்துள்ளார். ஆனால் ஃப்ரீட்மன் நிர்வாகத்தால் நீக்கப்படவில்லை என்றும் நேரமின்மை காரணமாகவே அவர் விலகினார் என்றும் ஆதாரங்கள் வெளியாகியிருக்கும் நிலையில் இந்த விவகாரம் மேலும் இறுகியுள்ளது. ஆஸ்திரேலிய வடக்கு குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் கோஜி சூறாவளி கரையை கடந்திருக்கும் நிலையில் அங்கு கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றினால் மரங்கள் மற்றும் வேலிகள் சரிந்து விழுந்திருப்பதோடு பல பகுதிகளில் வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்துள்ளது. வெள்ளத்தில் சிக்கிய ஒரு தாய் மற்றும் இரண்டு குழந்தைகளை இதுவரை இரண்டு குழந்தைகள் உட்பட இதுவரை ஏழு பேர் மீட்பு படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள். சூறாவளி தற்போது வலு குறைந்திருக்கும் நிலையிலும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு தொடர்ச்சியான கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு குயின்ஸ்லாந்து முதல்வர் டேவிட் கிரிசிஃபோலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இனி இந்திய செய்திகள். தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் அதிர்வலைகளை ஏற்படுத்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தயாராகி வருகிறார். பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து கட்சியின் அடுத்த கட்ட பிரசார பயணத்தை அவர் தீவிரமாக முன்னெடுக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மாதம் ஈரோடில் நடைபெற்ற பிரமாண்டமான கூட்டத்தின் தொடர்ச்சியாக அடுத்த பொதுக்கூட்டத்தை சேலம் அல்லது தருமபுரி மாவட்டத்தில் நடத்த அந்த கட்சியின் தலைமை திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு ஒதுக்கியிருக்கும் புதிய தேர்தல் சின்னத்தை இந்த கூட்டத்தில் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்த இருக்கிறார். ஜனநாயகன் திரைப்படத்தின் பணிகள் மற்றும் சிபிஐ விசாரணை விவகாரங்களால் ஏற்பட்ட தற்காலிக தொய்வை தாண்டி பொங்கலுக்கு பின்னர் விஜயின் அரசியல் பயணம் மீண்டும் வேகமெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியாவின் வட மாநிலங்களில் நிலவும் கடும் குளிர் அலை காரணமாக தலைநகர் நியூ டெல்லியில் வெப்பநிலை இன்று காலை நாலு தசம் இரண்டு டிகிரி செல்சியஸாக குறைந்திருக்கிறது. இந்த குளிர்காலத்தின் மிக குறைந்த வெப்பநிலை என்று இது தெரிய தெரிவிக்கப்படுகிறது. நேற்று பெய்த மழையை தொடர்ந்து வீசும் பலத்த காற்று மற்றும் அடர் மூடுபனியால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கியுள்ளார்கள். அடர் மூடுபனி காரணமாக டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் நூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாகி இருப்பதோடு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் பல மணி நேரம் தாமதமாக இயக்கப்படுகின்றன. குளை குளிரை தவிர்க்க மக்கள் அதிக அளவில் வெப்பமூட்டிகளை பயன்படுத்துவதால் டெல்லியின் மின்சார தேவை முன்னெப்போதும் இல்லாத அளவு ஆறாயிரத்தி எண்பத்தி ஏழு மெகாவோட்டாக உயர்ந்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு கடும் குளிர் அலை வீசும் நிலைமை காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி வெளிநாட்டுச் செய்திகள். கனடாவில் வசிக்கும் புலம்பெயர் குடும்பங்களுக்கு அதிர்ச்சி தரும் அறிவிப்பொன்றை கனேடிய குடியேற குடியேற்றத்துறை வெளியிட்டிருக்கிறது. கனேடிய குடிமக்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பாளர்கள் தங்கள் பெற்றோரை தம்மிடம் நிரந்தரமாக அழைத்து வரும் parents and grand parents program எனப்படும் பிஜிபி திட்டத்தில் புதிய விண்ணப்பங்களை ஏற்பதை அரசாங்கம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக உயர்ந்ததால் சுமார் நாற்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் தேங்கி கிடக்கின்றன. இந்த நிர்வாக சிக்கல்களை தீர்க்கவும் ஏற்கனவே நிலுவையில் இருக்கும் விண்ணப்பங்களை விரைவுபடுத்தவும் இந்த மறுசீரமைப்பு இடைவெளி அவசியம் என்று அந்த நாட்டின் குடியேற்ற அமைச்சகம் விளக்கமளிக்கிறது. இந்த அறிவிப்பின்படி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் புதிய விண்ணப்பங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படா. இருப்பினும் ஏற்கனவே பரிசீலனையில் உள்ள விண்ணப்பங்களுக்கு இந்த தடையால் எந்த பாதிப்பும் இருக்காது என்றும் உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக காத்திருக்கும் பல குடும்பங்களுக்கு இந்த முடிவு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் மாற்றுத் தீர்வாக சூப்பர் விசா முறை ஒன்று பயன்படுத்த பயன்படுத்தப்படலாம் என ஆலோசகர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். சிரியாவில் நிலை கொண்டிருக்கும் I S தீவிரவாதிகள் மீது அமெரிக்க படைகள் நேற்று மீண்டும் ஒருமுறை பாரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ஆபரேஷன் ஹோக்ஐ ஸ்ட்ரைக் என பெயரிட்டிருக்கும் இந்த அதிரடி நடவடிக்கையில் I S அமைப்பின் பல முக்கிய தளங்கள் தகர்க்கப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் சிரியாவின் பல்மேரா பகுதியில் I S தீவிரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் இரண்டு அமெரிக்க வீரர்கள் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஒருவர் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்த நிலையிலேயே இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க மத்திய கட்டளை தலைமையகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், எங்கள் வீரர்களுக்கு தீங்கு விளைவித்தால் உலகின் எந்த மூலையில் ஒளிந்திருந்தாலும் உங்களை கண்டுபிடித்து அழிப்போம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அமெரிக்க தாக்குதலுக்கு ஒரு நாளுக்கு முன்னதாக I S அமைப்பின் முக்கிய ராணுவ தலைவரை சிரிய பாதுகாப்பு படையினர் கைது செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இனி விளையாட்டுச் செய்திகள். இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இன்று நடைபெறுகிறது. இலங்கை நேரப்படி இன்றிரவு ஏழு மணிக்கு தம்புள்ள சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறும். பாகிஸ்தான் அணி மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் விளையாட இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது டி டுவெண்டி போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. இந்த நிலையில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னணியில் இருக்கையில் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையான கடைசி டி டுவெண்டி போட்டியில் வெற்றி பெற முயற்சிக்கும். இந்த போட்டியில் வெற்றி பெற்று தொடரை வெல்ல பாகிஸ்தான் அணி முயற்சிக்கும் அதே வேளையில் போட்டியில் வெற்றி பெற்று தொடரை சமன் செய்ய இலங்கை அணியும் தீவிரம் காட்டி வருகிறது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். தாய்ப்பொங்கல் தினத்தன்று ஜனாதிபதி அனுர வடக்குக்கு விஜயம், மூன்று முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்பு. பிரதமருக்கு ஆதரவாக தமிழ் கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு முட்டுக்கட்டை. டக்ளஸின் கைது ஒரு கண்துடைப்பு நாடகமா? ஜேவிபி அரசின் அரசியல் நிகழ்ச்சி நிரல் குறித்து சந்தேகம். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நான்கு மாகாணங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் யூத எழுத்தாளர் நீக்கப்பட்டாரா? முதலமைச்சரின் கருத்தால் மூண்ட புதிய சர்ச்சை. வீதிகளை சூழ்ந்த வெள்ளம், வீடுகளில் சேதம். குயின்ஸ்லாந்தில் பதிமூன்றாவது நாளாக தொடரும் வானிலை அபாயம். சினிமா மற்றும் சட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் களம் இறங்கும் விஜய், தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் உற்சாகம். கனடா செல்லும் கனவில் சிக்கல், பெற்றோர் தாத்தா பாட்டி அனுசரணை திட்டம் திடீர் நிறுத்தம். வீரர்களை தாக்கினால் வேட்டையாடுவோம், I S தீவிரவாதிகளுக்கு அமெரிக்கா கடும் எச்சரிக்கை. இலங்கை பாகிஸ்தான் அணிகள் இன்று பல பரீட்சை. நேர்கள் இதுவரை கேட்டது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் பிரமீலா தியாகராஜா, செய்திகள் வாசித்தவர் பாலா விக்னேஸ்வரன். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. இன்னொரு செய்தி அறிக்கையில் சந்திப்போம். வணக்கம்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறியத் தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு எட்டு மணிக்கு.
நேர்கள் இப்போது சில விளம்பரங்களையும் அறிவித்தல்களையும் கேட்கலாம். அவற்றினை தொடர்ந்து இன்றைய முற்றத்து மேடை நிகழ்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது. நேர்களே,
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டா. ஆ, அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா என்ன?
இல்லை இல்லை, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம்மா.
ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா? திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். நூற்றி நாற்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஐந்து இரண்டு இரண்டு இரண்டு. வாரத்தின் ஏழு நாட்கள் காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. எட்டு திக்கும் பரவிடுமே தாயகமெங்கள் உயிர் மொழியே, வையகம் தழுவிய வானொலியே, வரம் நீ எங்கள் உயிர் மொழியே. தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்,
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்வத்து எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தியறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் சைபர் இரண்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு மூன்று நான்கு நான்கு ஆறு, கடை இலக்கம் மூன்று, எழுபத்தி ஆறு ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை. இது என்ன மீனன்னு தெரியல. இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்களா?
எனக்கு தெரியும் பிள்ளை. பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனலில் தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டீங்களே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து எட்டு எட்டு இரண்டு ஒன்பது.
இது வையகம் தழுவிய வானொலி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. முற்றத்து மேடை நிகழ்ச்சியில் புதிய ஆண்டு பழைய இலங்கை என்ற தலைப்பில் மாற்றமா ஏமாற்றமா என்ற துணை கேள்வியோடு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் நீங்களும் இணைந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். இப்போது சில விளம்பரங்களையும் அறிவித்தல்களையும் கேட்கலாம் நேர்களே. அவற்றினை தொடர்ந்து இன்றைய முற்றத்து மேடை நிகழ்ச்சி உங்களுக்காக வர இருக்கிறது.
பிள்ளையார் சுழி அந்த மகோற்சவம் இம்மாதம் மூன்றாம் திகதி கொடியேற்று ஆரம்பமாகி பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி பூங்காவனத்துடன் நிறைவு பெற இருக்கின்றது. அனைத்து விநாயக பக்த அடியார்களுக்கும் இவ்வேளையில் விநாயகர் எழுந்தருளி அருள் பாலிக்க இருக்கின்றார். இந்த சிறப்பு மகோற்சவ காலத்தில் பக்தர்களுக்காக சிறப்பு பூஜை வழிபாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன.
இவ்வாண்டும் விநாயக பெருமான் பக்த கோடிகளுக்கு அருள் பாலிக்க வெளி வீதி வலம் வர இருக்கின்றார். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஏழு நான்கு ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது சைபர் மற்றும் ஸ்ரீ கற்பக விநாயகர் டெம்பிள் முகநூல் பக்கத்தையும் பார்வையிடவும். இந்த மகோற்சவ காலத்தில் கற்பக விநாயகரின் நல்லாசியை பெற்றுகுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றீர்கள்.
கணபதி அமர்ந்திருப்பார்.
சிட்னி ஸ்ரீ ஐயப்பன் ஆலய கட்டட நிதிக்காக வசந்த கானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சிட்னி ஸ்ரீ துர்காதேவி ஆலய கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற இருக்கின்றது வசந்த கானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Vijay T V super singers Soundarya, Aravind, Manasi இவர்களுடன் Saregamapa Zee T V finalist Sabesan, Seenu, Susanthika ஆகியோர் கலந்து சிறப்பிக்கும் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி காண தயாராகுங்கள். தென்னிந்திய வாத்திய கலைஞர் மணிகண்டன் இவர்களுடன் உள்ளூர் கலைஞர்கள் இணைந்து வழங்குகின்ற இன்னிசை நிகழ்ச்சி வசந்த கானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நுழைவுச் சீட்டு விவரம்: சிங்கிள் ஐம்பது வெள்ளிகள், விஐபி நூறு வெள்ளிகள், ஃபேமிலி நூற்றி ஐம்பது வெள்ளிகள் மட்டுமே. டிக்கெட்டுகளை எவன் பிரிட் டாட் காம் டாட் ஏயுவிலும் பெற்றுக்கொள்ளலாம். மேலதிக தொடர்புகளுக்கு ஐயப்பன் ஆலய தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு ஒன்பது ஆறு மூன்று ஒன்று இரண்டு எட்டு சைபர் சைபர், மொபைல் தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஆறு ஒன்பது ஏழு நான்கு சைபர் எட்டு நான்கு ஐந்து. சிட்னி ஸ்ரீ ஐயப்பன் ஆலய கட்டிட நிதிக்கு பங்களிப்பு செய்வதோடு மாபெரும் இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றீர்கள்.
பிறந்த நாள்
முகநூல் வழியாகவும் யூடியூப் வழியாகவும் இணைந்திருக்கும் நேயர்கள் தயவு செய்து கவனிக்க கவனிக்க வேண்டும். உங்கள் இணைப்பு இப்போது நிறுத்தப்பட்டு மீண்டும் ஒரு புதிய நிகழ்ச்சியாக முற்றத்து மேடை நிகழ்ச்சி வரும். வாலிபெட்டிகள் மூலமாகவும் இணையதளங்கள் வழியாகவும் சில்லட தொலைபேசிகள் மற்றும் செயலிகளூடாகவும் தாயகம் டாட் நெட் எங்கள் அலைவரிசை ஊடாகவும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் தயவு செய்து நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
இன்று பிறந்த நாள்.